எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அதுக்கு எழுந்து நில்லுங்கோ. தான் மனசாட்சிக்கு பயந்து எதை செஞ்சாலும் துணிந்து செய்யுங்க. எப்பவுமே நம்ம மண்ணுக்குள்ள போறோமே அப்படின்னு நினைக்கிற விதை எப்பவுமே முளைச்சு வராது. புதஞ்சாதான் வெளியே மரமா வர முடியும். தோல்விகள் இல்லாத போரையே பார்க்க முடியாது. அப்படி தோத்தாலுமே அது பெரிய அவமானமே கிடையாது. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம முயற்சி செய்யாம இருந்தா அதுதான் பெரிய அவமானம். நம்மளை படைச்சவன் நம்மளை அஞ்சு அறிவில படைக்காம ஆறு அறிவில நம்மளை படைச்சிருக்கான். அதுவே நம்மளோட முதல் வெற்றி. முதல்ல நம்ம நம்மளை நம்பணும். நம்மளால முடியும்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா எதா இருந்தாலும் நம்மளால சாதிக்க முடியும். லைஃப்ல ஏற்றத்தாழ்வு, வெற்றி தோல்வி வாழ்க்கையில் யதார்த்தம் தான். ஆனா விழும் ஒவ்வொரு முறையும் விரைந்து எழுவதே வெற்றிக்கு முதற்படி. எப்பவுமே ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரிதான் வெற்றியும் தோல்வியும் எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்துல. காடு மழை வெயில் நம்ம தாண்டி வந்திருந்தாலும் அது மெமரிஸ் வந்து ஸ்வீட்டா தான் நம்ம மனசுல எப்பவுமே இருக்கும். அந்த பயணம் தான் நம்மளுக்கு இனிப்பா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.